ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அருமையானவர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இளம் ஊழியர்களே, உங்களுக்காக மீண்டும் ஒரு பதிவை போடுறேன். அதனுடைய தொடர்ச்சியாக, அதாவது 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் பார்க்கிறோம் இல்லையா, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனாலும் எல்லாம் தகுதியாயிராது என்று சொன்ன வார்த்தையின்படி நம்ம மீண்டுமா அந்த வசனத்தை அந்த முதல் செய்தியின் அடிப்படையில் நம்ம தியானிக்க போறோம். அருமையானவர்களே, நாம வந்து அதான் அந்த உடுத்துற ட்ரெஸ்ஸு, அதாவது பிரசங்கம் பண்ணுகின்ற பொழுது, இப்பொழுது புதிதாக ஊழியத்தில் அனுபவத்துக்குள்ள வந்திருக்கிற அநேகர் வந்து பிரசங்கம் பண்ணுகின்ற பொழுது எப்படினாலும் உடை உடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நினைக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. அதே போல இன்னைக்கு அநேக ஊழியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம எப்படி உடை உடுத்தினாலும் நம்மளை ஆண்டவர் வந்து பயன்படுத்துறாரு, வல்லமையா பயன்படுத்துறாரு, ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா பயன்படுத்துறாரு, அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் ஆண்டவர் செய்யறாரு, அதனால நம்ம சரியாதான் இருக்கிறோம், கர்த்தர் மக்கள் மத்தியில நம்மளை பயன்படுத்துறாரு, மக்களுக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சில இடத்துல நம்ம ஒரு பெருமையா கூட தவறா கூட நம்ம நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு நிறைய ஊழியர்கள், இளம் ஊழியர்கள் நினைக்கிற மாதிரி நம்மளை ஆண்டவர் பயன்படுத்துறது வந்து நமக்காக அல்ல, அல்லது நம்மளுடைய திறமையை பார்த்தோ தாளந்தை பார்த்தோ நம்முடைய காரியங்களை பார்த்தோ நம்மளை பயன்படுத்துகிறல்ல. ஒருவேளை அது ஒரு கொஞ்சம் பகுதி அப்படி இருந்தா கூட ஜனங்களுக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாரு. நம்மளை பயன்படுத்துகிறார் என்பதற்காக நம்ம மூலமா அற்புதம் நடக்கிறது, ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறார் என்கிற நம்மளை மூலமாக அதை செய்கிறார் என்பதற்காக நாம சரியா இருக்கிறோம், அதாவது தேவ சித்தத்தை மாத்திரம் நம்ம நிறைவேற்றுகிறோம் என்பதாக யாரும் எண்ணிவிடக் கூடாது. ஆண்டவர் அவர்கள் தேவனுடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆடுகள். அப்ப அந்த ஆடுகளுக்காக தான், அவருடைய மந்தைக்காக தான் தேவனாய் கர்த்தர் ஊழியர்களாகிய நம்மை பயன்படுத்தி வருகிறார், வல்லமைப்படுத்தி பயன்படுத்தி வருகிறார். அற்புதங்களை ஆண்டவர் அங்கு நிகழ்த்துகிறார். எதற்காக என்று சொன்னால் நமக்காக மாத்திரமல்ல, அந்த ஜனங்களை நேசித்து. ஆதலால் அங்கு அற்புதம் நடக்கிறது அல்லது வல்லமையாக கர்த்தர் நம்மளை பயன்படுத்தி விட்டார், ஆதலால் நாம் சரியா இருக்கிறோம், நாம வந்து தேவ சித்தத்தை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தேவனுடைய விருப்பத்தை தான் நம்ம ஊழியத்துல நம்ம நிறைவேற்றி வருகிறோம் என்பது அர்த்தமாகி விடாது. அதனால நம்ம பயன்படுறத வச்சோ அல்லது நம்மளை கர்த்தர் பயன்படுத்துறத வச்சோ நாம தவறாக எண்ணம் கொண்டு விடக்கூடாது. அதனால உடுத்துற உடையா இருந்தாலும் சரி, சாப்பிடுற உணவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, நடக்கிற நடையா இருந்தாலும் சரி, நம்ம கர்த்தருக்கு விருப்பமாக அந்த காரியங்களை செய்யும் பொழுது தேவ சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலையும் ஊழியத்தின் பாதையிலையும் செய்கின்ற பொழுது தேவன் இன்னும் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக உங்களையும் எங்களையும் பயன்படுத்துவார். God bless you.